அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் மனதிற்கு பிடித்த நபரை திருமணம் செய்து கொள்ள அல்லது வயதாகியும் திருமணம் நடைபெறாமல் இருக்கக்கூடியவங்க ஓதக்கூடிய அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு பலரும் சந்திக்கக்கூடியது இந்த பிரச்சனை தான். மனதிற்கு பிடிச்ச நபரை திருமணம் செய்யறதுல நிறைய தடைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் வயதாகியும் திருமணம் நடைபெறாமல் ஏதாவது ஒரு தடைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த இரண்டு நபர்களுமே செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா. ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இருந்தாலுமே எங்களுக்கு இலகுவாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு நீங்கள் முந்நூற்றி பன்னிரெண்டு முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட திருமணத்தில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும், இன்னும் நிச்சயதார்த்தமே நடந்து அது முறிந்திருந்தாலும், அதாவது பிரேக்கப் ஆனாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அந்த தடைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் சரி செய்து உங்களோட திருமணத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், யாருடைய சம்மதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் அது அனைத்தையுமே நடத்தி அல்லாஹ் உங்களோட மனசுக்கு பிடிச்ச நல்ல கணவனை கொடுப்பான். இப்போது அந்த திக்ரு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுதான் அல்லாஹினுடைய ஒரு மகத்தான ஒரு திருநாமம் யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னு நீங்கள் முந்நூற்றி பன்னெண்டு முறை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு நீங்கள் ஓதிட்டு வரணும். இந்த திக்ரு பீரியட்ஸ் டயத்தில் இருந்தால் கூட நம்ம ஓதலாம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களோட தடைகள் நீங்கிற வரைக்கும் நீங்கள் தினமும் அன்றாடம் ஓதிட்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே அதிக அளவில் திக்ரு செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கும். அதோடு சேர்த்து இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அல்லாஹ் அதை லேசாக்குவான். இன்னும் வீட்டில் திருமணமாகாத பெண் பிள்ளைகள் இருக்காங்க, ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கணும், முதல்ல அவங்க சம்மதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களும் இந்த திக்கரை ஓதி நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த நபரோட பெயரை சொல்லி நீங்கள் ஓதிட்டு வாங்க. அவங்களோட மனம் மாறும். அல்லது உங்களோட திருமணத்திற்கு யாராவது சம்மதம் தெரிவிக்கணும் அப்படின்னா அவங்களோட பேரை சொல்லி நீங்கள் ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அவங்களோட உள்ளத்தை எல்லாம் மாற்றி உங்களோட தடைகளை எல்லாம் நீக்கி உங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச முறையில் உங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே எல்லா மக்களுக்காகவுமே துவா செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பிரச்சனையை சந்திச்சிட்ருக்காங்க. நம்மளோட ஒரு துவா அவங்களுக்கு நல்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை நம்ம அனைவருக்குமே தருவான். எனவே இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நீங்கள் எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவன் கிடைக்கணும், மனைவி கிடைக்கணும் அப்படின்னு உங்களோட துவாவில் ஒரு துவாவாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதன் காரணமாக நமது வாழ்க்கையிலையும் அல்லாஹ் நிறைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.